என் வீட்டுக்காரர் வேறு என்னை ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டார், அன்பான ஒரு கணவர். வீட்டுக்காரர் இறந்ததுக்கப்புறம் வாழ்க்கையே இல்லாமல் போச்சு அப்படின்ற ஒரு சூழலில் நமக்கு புது வழி வழியாக ஒரு வாய்ப்பாக நான் எதை பார்க்குறேன்னா Tnpsc. எனக்கு தெரிஞ்சதும் அது மட்டும்தான். ரெண்டு கேள்வி, உக்காந்து அழுவுறதா இல்லை படிக்கிறதா? இதில் இதில் ஜெயிச்சோம்னா வாழ்க்கையே, இல்லைன்னா சோத்து போயிட்டா அவ்வளோதான், இருக்கிற இருக்கவே வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலமை. அது தட்டி மோதி நம்ம இலக்கை தட்டி பறிக்கணும். உலகமே நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு சொன்னாலும் இல்லை நான் ஜெயிச்சு காட்டுவேன்னு நின்று ஜெயிக்கணும்.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம், என் பேர் இலக்கியா. என்னோட ஊர் வந்து அரியலூர் மாவட்டம் இரவாங்குடி, ஆண்டிமடம் தாலுகாவில் வந்துட்டு விஓவாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். சூழல் வந்து என்னவே இருக்கலாம். எனக்கு இருபத்தஞ்சி வழி வயசில் இருபத்தஞ்சி வயசுலேயே எனக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுச்சு. என் வாழ்க்கை செகண்ட் இன்னிங்ஸ் திரும்பவும் மறுபடியே பூஜ்ஜியத்துலேருந்து தான் வந்து ஆரம்பிக்குது. நான் எக்ஸாமுக்கு படிக்கிறப்போ என்கிட்ட எல்லாம் நிறைய இல்லை பட்டியல் தான், ஃபுல்லாக வாழ்க்கையே இல்லை பட்டியல் தான். அதில் இருக்குன்னு எதுவுமே இல்லை. அங்கே இருக்குன்றது என்ன இருக்குதுன்னா தன்னம்பிக்கை மட்டும்தான் இருக்குது. தன்னம்பிக்கை ஒன்று இருக்குது வாழ்க்கையில், கையில் இன்னொன்று படிப்பு இருக்குது. இது ரெண்டு மட்டும்தான் இருக்குது. பூஜ்ஜியத்தில் இருக்கிற சுற்றி எல்லாம் மக்கள் எல்லாம் கேலி பண்ணுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, நிறைய அசிங்கப்படுத்துகிறாங்க. அதுக்கு காரணம் வறுமை, அம்மாவோட கஷ்டம். அவங்கள சொல்லியும் தப்பு இல்லை. பார்க்குறவங்கலாம் சமூகம் வந்து நம்மளை இப்படி தான் பார்க்குது. குறிப்பிட்ட வயசு வரையில தான் படிக்க முடியும். அந்த வயசை தாண்டி வந்துட்டோம்னா நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு சுற்றி இருக்கிற சமுதாயமே வந்து எதிர்பார்க்கும். நாமளும் அந்த ந நிலைமைக்கு வந்து நம்மளை தரம் உயர்த்திக்கணும். இப்போ இப்படி இருக்கிறப்போ ஒரு இக்கட்டான சூழல். வீட்டுக்காரர் இறந்ததுக்கப்புறம் அதுல இருந்து மீண்டு வர முடியல. அது மிகப்பெரிய வலி, வேதனை, அது ஒரு பக்கம். இந்த பக்கம் வந்துட்டு பொருளாதார சுமை, நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்னு இதெல்லாம் ஒரு சூழல், இதெல்லாம் ஒரு சக்தி. நம்மளை சுற்றி எவ்வளோ துயரங்கள் துன்பங்கள் எது வேணா வரட்டும், அது வந்துட்டு நம்ம நம்மளை வந்து உருவாக்கிக்க வருது அப்படின்னு எதையும் ஒரு வாய்ப்பாக தான் நம்ம வந்து பார்க்கணும். அதை வந்துட்டு அழிக்கிற, நம்மளையே அழிச்சிக்கிற விஷயமா எந்த ஒரு பிரச்சனையும் நாம் வந்து அணுகவே கூடாது. வாழ்க்கையில் நமக்கு என்னவே வரட்டும், எந்த விஷயம் நடந்தாலும் அதை வந்து ஒரு வாய்ப்பாகவே பயன்படுத்திக்கணும். என் வாழ்க்கையில் எனக்கு இல்லாத விஷயம் நிறையா இருக்குது. ஆனால் எல்லாத்தையுமே கண் முன்னாடி இருந்த எல்லாத்தையுமே வந்துட்டு நான் ஒரு வாய்ப்பாக தான் வந்து பார்த்தேன். வீட்டுக்காரர் இறந்ததுக்கப்புறம் வாழ்க்கையே இல்லாமல் போச்சு அப்படின்ற ஒரு சூழலில் நமக்கு புது வழி வழியாக ஒரு வாய்ப்பாக நான் எதை பார்க்குறேன்னா Tnpsc. எனக்கு தெரிஞ்சதும் அது மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சது படிப்பு மட்டும்தான். அதை தாண்டி வேறு எதுவும் வந்துட்டு தெரியாது. இலக்கியா நீ இவ்வளோதானா, இதெல்லாம் தாண்டி உன்னால் வர முடியாதா அப்படின்னு எனக்கு நானே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி நான் வந்துட்டு அதெல்லாம் படித்தேன். நிறையா படிக்கும்போது அவ்வளோ இடர்பாடுகள்லாம் ரொம்ப நிறையா வரும். பணம் இல்லை, குடும்பம் என்ன ஆகும்னு தெரியல, நம்ம எக்ஸாமில் பாஸ் ஆவோமா என்னன்னு தெரியல, வாழ்க்கையே இங்கே இல்லாமல் போச்சு. வீட்டுக்காரர் இறந்ததுக்கப்புறம் மீண்டு வரவும் முடியல.
உடம்பு மனசு சுத்தமாகவே இல்லை, ஒரு பைத்தியம் பிடிக்கிற நிலைமைக்கு போயாச்சு. உண்மை உண்மையும் கூட அதுதான். அந்த நிலைமைக்கு போயாச்சு. நான் இப்போ எனக்கு வந்துட்டு ரெண்டு கேள்வி, உக்காந்து அழுவுறதா இல்லை படிக்கிறதா, உட்காந்து அழுவுறதா படிக்கிறதா? சரி ரெண்டுமே பண்ணுவோம். பாதி நேரம் உட்காந்து அழுதுட்டு மனசில் இருக்கிறதெல்லாம் வெளியில் தள்ளிட்டு, எப்போதுமே பார்த்தீங்கன்னா எதுவும் சொல்ல முடியாத பிரச்சனை ஏதோ ஒன்று வந்ததுன்னா மனசுக்கு மிகச்சிறந்த ஆறுதலாக அந்த கண்ணீர்ன்றது இருக்கும். உள்ளே இருக்கிறதெல்லாம் அப்படியே கரைச்சி வெளியில் கொண்டு வந்துடும். அதே மாதிரி என்னோடய சோகத்தெல்லாம் கரைச்சி வெளியில் கொண்டு வந்ததுக்கப்புறம் நான் உட்காந்து ஃப்ரெஷ்ஷாக படிப்பேன். ஃப்ரெஷ்ஷாக படித்து திரும்ப திரும்ப படிப்பேன். நிறையா மறந்து வேற போயிடும். திரும்பவும் புதுசாக படிக்கிறப்ப ரொம்ப என்னடா இது அப்படின்னுட்டு ஒரே அலுப்பாக இருக்கும். அழு அலுப்பாக இருந்தாலும் வேற என்ன பண்ணுறது, இதுதான் நமக்கு வாழ்க்கையே, இதுதான் இதுதான் நம்மளோட வழியே, இதுதான். இதை விட்டுட்டோம்னா நமக்கு வேற எதுவுமே இல்லை. வாழ்வா சாவான்ற போராட்டம். இதில் இதில் ஜெயிச்சோம்னா வாழ்க்கையே, இல்லைன்னா சோத்து போயிட்டா அவ்வளோதான், இருக்கிற இருக்கவே வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலமை. அது ஒரு அஞ்சாறு மாசத்துல வந்துட்டு எக்ஸாம் வருதுன்னா இடையில ஒரு தீபாவளி வரும், ஒரு பொங்கல் வரும். அந்த வேலையில் வந்துட்டு பத்து நாள் நம்ம வந்துட்டு படிப்பை நிப்பாட்டி வைப்போம். அப்படி பண்ணி நிப்பாட்டி வச்சுட்டு அந்த வேலையை பார்த்துட்டு அதில் பாதி நாள் படிக்க முடியாமல் போயிடும். அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. ஒரே நோக்கம் நோக்கம் நம்ம நோக்கம் Tnpsc யில் பாஸ் ஆகணும்னு இருந்தால் நம்ம நோக்கம் வந்து அதில் மட்டும்தான் இருக்கணும். வழியில் என்ன வேணாலும் வரட்டும். இங்கே இந்த பக்கத்துல இருந்து வேற ஏதோ குடும்ப சூழல் வரும், இல்லை இந்த பக்கம் என்னையே எடுத்துக்கிட்டிங்கன்னா Tnpsc யில் பாஸ் ஆகணும். என்னோட மனசு என்னோட மனசு ஒரு பக்கம் காதல் சுமந்துக்கிட்டு இருக்கிற மனசு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கடமை, இது ரெண்டும் என்னை போட்டு அலகழிக்குது. நான் அதையெல்லாம் தாண்டி இந்த காதல், காதல்னாலே பெரிய வழி தான் அது. என் வீட்டுக்காரர் வேற என்னைய ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டார், அன்பான ஒரு கணவர். அது நான் என்னோட சூழல் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. நான் நான் இப்போ உட்காந்து அழுவுறதா இல்லை நான் படிக்கிறதா, எனக்கு அப்படி ரெண்டு கேள்வியும் இருக்கும். நான் இப்போ அழுவணுமா படிக்கணுமா? சரி முதல்ல அழுதுருவோம், அதுக்கப்புறம் படிப்போம். இப்படி தான் நான் படித்தேன். ஃபஸ்ட்டு உட்காந்து அழுதுட்டு அதுக்கப்புறம் தான் படிப்பேன். அழுக வந்ததுன்னா உட்காந்து அழுதுட்டு அதுக்கப்புறம் தான் படிப்பேன். எனக்கு என்ன எனக்கு என்ன உணர்வு வருதோ அதையெல்லாம் வெளியில் தள்ளிட்டு அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக உட்காந்து படிப்பேன். நான் காரணம் சொ சொல்லணுன்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு எக்ஸாமுக்கு இல்லை இன்னைக்கு இப்போ எனக்கு அழுக வருது, நான் இப்போ அழுதுட்டு இன்றைக்கி படிக்கல நாளைக்கு படிக்கிறேன் அப்படின்னு இருந்தானா நான் இன்றைக்கி இந்த வேலைக்கு வந்திருக்க மாட்டேன், உங்கள் முன்னாடி நின்று இப்படி பேசியிருக்க முடியாது, அப்படி ஒரு வாய்ப்பு இருந்திருக்காது. அவ்வளோதான் நோக்கம். நோக்கம் ஒன்று தான், நம்ம Tnpsc தான் நோக்கம்னா நம்ம நோக்கம் அதை நோக்கி மட்டும்தான் இருக்கணும். அப்படியே விடா விடா கவனம், அந்த விடாமுயற்சி எல்லாம் அதில் நம்ம கவனம் எல்லாமே வாழ்க்கையே அதை நோக்கி தான் இருக்குது. அப்போ நாமளும் நம்ம உடல் உள்ளம் சேர்ந்தே போகணும். அதோட சேர்ந்து இல்லை வழியில் கொஞ்சம் இது கொஞ்சம் நல்லா இருக்குது நான் இங்கே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம நம்ம இலக்குக்கும் நமக்குமான தூரம் ரொம்ப அதிகமாயிடும். நம்ம இன்னும் சிரமப்பட வேண்டியிருக்கும். அதனால் எனக்கு இது பிடிக்குது, நான் இன்னைக்கு மட்டும் போயிட்டு ஒரு சினிமா பார்த்துட்டு வந்துடுறேனே அப்படின்லாம் உங்கள் அந்த சொந்த ஆசைகளெல்லாம் கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சுட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதோ நோக்கி ஓடுறீங்களோ அது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். Tnpsc எக்ஸாம் வந்து மொத்தமாக நாலு எக்ஸாம் எழுதியிருக்கேன். ஒரு group two, ஒரு group two interview, ஒரு group4, ரெண்டு விஓ எக்ஸாம், மொத்தம் அஞ்சு எக்ஸாம் எழுதியிருக்கிறேன். இந்த அஞ்சு எக்ஸாமில் group4 வந்துட்டு செலக்ட் ஆன செகண்ட் பேஸில் எனக்கு அது ஆர்டரும் வந்தது. அந்த ஆர்டர் தான் வந்து வேணான்னு சொல்லிட்டு நான் விஓ எக்ஸாமுக்கு வந்திருக்கிறேன். வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு, இல்லை குரூப் டூலாம் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அப்போ வந்துட்டு ஐயோ இலக்கியா நம்மளால் படிக்கவே முடியாதா, பாஸ் ஆகவே முடியாதா, இத்தனை பேர் பன்னெண்டு ஒரு எக்ஸாமுக்கு வந்துட்டு அப்ளை பண்ணோன்னா போஸ்டிங் நான் எழுதின விஓவுக்கு ஒரு எட்நூற்றி எண்பது பேர் தான் போஸ்டிங். ஆனால் அப்ளை பண்ணவங்க பன்னெண்டு லட்சம் பேர். ஒரே மலைப்பாக இருந்தது. ஐயோ பன்னெண்டு லட்சம் பேர் பன்னெண்டு லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணுறாங்க, நம்மளால் இது பண்ண முடியுமா அப்படின்னு அப்படி ஒரு கொஞ்சம் பயம் இருந்தது. ஆனால் இது ஒன்று தான், பன்னெண்டு லட்சம் பேரும் வந்துட்டு இந்த எக்ஸாமுக்கு வந்து தீவிரமாக படிக்கிறவங்க இல்லை, அவங்க அவங்கள பாதி பேர் தான், முக்கால்வாசி பேர் வந்துட்டு சும்மா எழுதி பார்க்கறதுக்காக தான் வருவாங்க. நம்ம என்ன நினச்சிட்டு படிக்கணும்னா எட்நூற்றி எண்பது போஸ்டிங்கில் நமக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது அப்படின்னு நினச்சி அது படித்தாலே போதும். நிறைய எக்ஸாம் எழுதி தோல்வியே வந்தாலும் சரி, நாம் வந்துட்டு அந்த விடாமுயற்சியை வந்துட்டு கைவிடவே கூடாது, தோ சோர்ந்து விழுந்துடவே கூடாது. நான் வந்துட்டு எக்ஸாமில் வந்துட்டு செலக்ட் ஆகாமல் போனப்போ நான் எப்படி படித்தேன்னா, இலக்கியா இந்த முயற்சி இன்னும் பத்தலை, இந்த தீவிரம் இன்னும் பத்தலை, இன்னும் அதிகமான எஃபர்ட் போடணும், இன்னும் அதிகமாக இதுக்காக உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் நான் ரொம்ப என்னைய நானே தீவிரப்படுத்திக்கிட்டு தான் வந்து படித்தேன். நான் படிக்கும்போது இந்த திருக்குறளில் வந்து ரெண்டு திருக்குறள் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு படித்தேன். ஒன்று வந்துட்டு தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். நான் ஒவ்வொரு தடையும் சோர்ந்து விழுறப்பெல்லாம் என்னை தெய்வமே கைவிட்டாலும் பரவாயில்லப்பா, என் முயற்சி என்னை கைவிடாத அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த இந்த குறளை வந்து மனசில் வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப படித்தேன். எப்போல்லாம் வந்துட்டு என் மார்க்கு குறைஞ்சி என்னால் உள்ளே போக முடியாத சூழல் ஏற்படுதோ அப்போ வந்துட்டு என்னை நானே வந்து பூஸ்டப் பண்ணிக்கிறது இந்த திருக்குறள் சொல்லி தான். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். இலக்கியா உன் முயற்சி தான் உன்னைய வந்து முன்னுக்கு கொண்டு வரும், தெய்வம் கைவிட்டாலும் முயற்சி கைவிடாது, அதனால் இன்னும் தீவிரமாக உழைக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து படித்தேன். இன்னொன்று வெள்ளத்தனைய மலர் நீட்டம், அந்த குறளும் ரொம்ப அருமையான வந்து ஒரு குறள். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையதுயர்வு. தாமரை வந்துட்டு தண்ணி எவ்வளோ குளத்துல தண்ணி எவ்வளோ நிறையா நிரம்பி வருதோ அந்த அளவுக்கு வந்து நீர் மட்டத்துக்கு மேலே தண்டை விட்டு மேலே வரும். மேலே அது அதுக்கு வந்துட்டு அந்த ஒரு ஊக்கம் இருக்குது. தண்ணியில் அழுகி போகாமல் அது தண்டை நல்லா நீட்டி விட்டு வந்து வெளியில் வந்து அது வளர்ந்து வருது. அதை மாதிரி நமக்குள்ளே இருக்கிற அந்த ஊக்கம் வந்து நம்மளை வந்து வளர்ச்சி பாதைக்கு வந்து கொண்டுட்டு போகணும். அதை மாதிரி நீங்கள் வந்து எல்லாருமே வந்து இருக்கணும். என்னவே நடந்தாலும் சரி, உலகமே வந்துட்டு நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு சொன்னாலும் இல்லை நான் தோக்க மாட்டேன்னு அஜித் டயலாக் இருக்கும்லே, அடிச்சு சொன்னாலும் நீயா தோத்துட்டேன்னு நீ ஒத்துக்கிற வரையில நீ ஒத்துக்க கூடாது, தோத்துட்டேன்றதை ஒத்துக்க கூடாதுன்ற மாதிரி உலகமே நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு சொன்னாலும் இல்லை நான் ஜெயிச்சு காட்டுவேன்னு நின்று ஜெயிக்கணும். நமக்குள்ளேயே வந்துட்டு நம்மளை நூறு சதவீதம் நாம நம்பணும். நாம நம்பினாதான் உலகம் நம்மளை நம்பும். நம்மளோட முயற்சியும் வந்துட்டு அதை மாதிரி இருக்கணும். நீங்க ஒரே ஒரு செகண்ட் உங்களை நம்பி பாருங்க, உங்க மனசே வந்து ஒரு பெரிய அற்புதத்தை நான் நிகழ்த்தும். நான் இந்த பாருங்க, இந்த சுண்டு விரலால அந்த இமயத்தையே கொண்டாந்து நிப்பாட்டுவேன் அப்படின்ற அளவுக்குலாம் நிஜமாக சாத்தியம்தான். உங்கள் நம்பிக்கை தான் உங்களை எந்த அளவுக்கு எந்த அளவுக்குமே வந்து கொண்டு வரும். நீங்கள் நூறு சதவீதம் உங்களை முழுசாக நம்பி படிங்க. ஏற்கனவே சொன்னது போல் முயற்சி திருவினையாக்கும். உங்கள் கடவுளே கைவிட்டாலும் உங்கள் முயற்சி உங்களை கைவிடாதுங்க. நீங்கள் படிக்கிற நீங்கள் உழைச்ச உழைப்புக்கான பலன் வந்துட்டு உங்களுக்கு வந்து உங்களை தேடி வந்தே தீரும். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ தான் வந்துட்டு தோல்வி அடைஞ்சாலும் அதுலேருந்து வருத்தப்பட்டு அதோட நீங்கள் முடங்கி போயிடவே கூடாது. நீங்கள் வந்துட்டு என்ன மோட்டிவேட்டாக எடுத்துக்கணுன்னா, இந்த வேலைக்கு போகிறதுக்கு எனக்கு இன்னும் வந்து தீவிரம் பத்தலை, தீவிரம் எனக்கு இன்னும் பத்தலை, நான் இன்னும் கூடுதலாக உழைக்கணும், நான் எந்த இடத்துல தப்பு பண்ணேன், போன எக்ஸாம் ஏன் வந்து நான் தோற்று போனேன், என்ன எந்த இடத்துல எனக்கு வந்து நான் எந்த இடத்துல பலவீனமாக இருந்தேன்னு பார்த்துட்டு அதை சரி பண்ணிக்கணும். அதை சரி பண்ணிக்கிட்டு திரும்பவும் படிக்கணும், திரும்பவும் படிங்க படிங்க. நீங்கள் எவ்வளோ நூறு சதவீதம் நீங்கள் எவ்வளோ முயற்சி எவ்வளோ முயற்சி போடுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி உங்கள் கிட்ட வந்து நிற்கிங்க. நீங்கள் எத்தனை தடவை தோத்தாலும் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கிங்க, வெற்றி இவ்வளோ தூரத்தில் இருக்கீங்கன்னா நீங்கள் இவ்வளோ தூரத்தில் போய் தோத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது வெற்றியை நீங்கள் தொடுறதுக்கு. அப்படி ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு அப்படியே மேலே போக தான் பார்க்கணும். அப்படியே சடார்னு கீழே இறங்கி வந்துடக்கூடாது. நீங்கள் வந்துட்டு ஒரு புது உற்சாகத்தோட புது தெம்போட இருக்கணும். உங்களுக்கு கடவுள் பக்தி இருந்ததுன்னா நம்புங்க, எந்த தெய்வத்தை ஏதோ ஒரு சக்தி இருக்குது, அது கண்டிப்பாக நம்புங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். நூறு சதவீதம் வந்து முழுசாக நம்புங்க, என்னால் இது முடியும், நான் அந்த வெறும் அஞ்சு போஸ்டிங் இருந்தாலும் சரி, அந்த அஞ்சு போஸ்டிங்கில் நான் எனக்கு ஒரு இடம் இருக்குதுன்னு முழுசாக நம்பி படிங்க. நீங்கள் கண்டிப்பாக அந்த போஸ்டிங் வந்து உங்களால் தட்டி தூக்க முடியும். இப்படி என்னதான் வந்துட்டு உடம்பு முடியாமல் வாயெல்லாம் கத்தி கத்தி படிக்கிறதால வாயெல்லாம் வலிச்சிரும், இப்படி தாடையெல்லாம் வலிக்கும். அப்படியே படிச்சுக்கிட்டே இருக்கிறதால அப்படியே மைண்டு ஒரு மாதிரி மனசு ஒரு மாதிரியே ஆகிடும். ஐயோ கொஞ்சம் ஓய்வு கொடுக்க மாட்டியா இலக்கியான்னு உடம்பும் மனசும் கெஞ்சும். அந்த நேரத்தில் வந்துட்டு புக்கை தூக்கி வச்சுட்டு தூக்கம் தூக்கம் வந்ததுன்னா கொஞ்சம் நேரம் தூங்குவேன். இல்லைன்னா டிவி போட்டு நியூஸ் கேட்பேன். அதையும் வந்துட்டு கேட்க மனசு அதில் ஈடுபடலைன்னா கொஞ்ச நேரம் பாட்டு பாடிட்டு மனசையும் உடம்பையும் தளர்வு படிச்சுக்கிட்டு திரும்பவும் வந்து புதுசாக படிக்க ஆரம்பிப்பேன். நான் அப்படி தான் வந்து படித்தேன். மனசு ரொம்ப படிச்சுக்கிட்டே இருந்தாலும் மனசு ஒரே இறுக்கமாக ஆகிடும், உடம்பு ரொம்ப தளர்வாக போயிடும், ரொம்ப அழுத்துடும், உள்ளமும் உடலும் ரொம்ப அழுத்து போயிடும். அந்த நேரத்தில் வந்துட்டு நம்மளை ரெஃப்ரெஷ் பண்ணிக்க வந்துட்டு என்னென்னலாம் நமக்கு உங்கள் படிக்கிறவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் பிடிக்கும். எனக்கு பாட்டு பாட பிடிக்கும், புத்தகம் படிக்க பிடிக்கும், அதனால் நான் அதை பண்ணிக்குவேன். மற்ற நீங்கள் படிக்கிறவங்களுக்கு என்ன பிடிக்குதோ நீங்கள் அதை பண்ணிக்கலாம். அதில் போயிட்டு கொஞ்சம் நேரம் மனசை செலுத்தி கொஞ்சம் உடலும் உள்ளமும் தளர்வடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சோர்வடையாமல் திரும்பவும் வந்துட்டு புதுசாக ரெஃப்ரெஷ் ஆகிட்டு புதுசாக படிக்க ஆரம்பிக்கணும். எக்ஸாம் படிக்கிறப்போ ஒரு சிலர்லாம் ஒரு ஆறு ஏழு எக்ஸாம் எழுதிட்டு நம்மளால் முடியலையேன்னு சீ இந்த பழம் புளிக்கும்னு சொல்லிட்டு ஒரு நரி போகும்ல, அந்த நரியாக இருப்பாங்க. ஆனால் இன்னொரு நரி இருக்கும், அது வந்து என்ன பண்ணும், விடாமுயற்சியோடு நின்று அந்த பழத்தை தட்டி பறிச்சுட்டு தான் போகும். நாம் வந்துட்டு சீ புளிக்கும்ன்ற சொ காரணம் சொல்கிற நரியாக இருக்கக்கூடாது, தட்டி பறிக்கிற நரியாக நாம் இருக்கணும். முட்டி மோதணும், முட்டி மோதி நம்ம இலக்கை தட்டி பறிக்கணும்.